மாதவி, நானும் கூட உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
என்ன?
ம், பொருளா இல்ல, வார்த்தையால. வார்த்தையாலான கிஃப்ட் தான். தேவி என் கழுத்துல தாலி கட்ட போறத நீயும் பார்க்க தான் போற.
அது நடக்காது.
நடக்கும்.
சேலஞ்ச்.
சேலஞ்ச். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உன் கோவத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ, வா.
பவி, அவ என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருந்தா?
அது சஸ்பென்ஸ் பாட்டி.
ஆ,
நானும் மாதவிக்கே ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படியா? என்ன இது?
என் கல்யாண பரிசு.
என்னடா செல்லம் பண்ணிட்டு இருக்க?
டாடி, எங்க டிராயிங்க பாத்தீங்களா?
என்ன
பத்மினி ஆண்டி எனக்கு வரைஞ்சு கொடுத்த டிராயிங் எவ்வளோ அழகா இருக்கு. நாளைக்கு எங்க ஸ்கூல்ல வேற டிராயிங் காம்படிஷன் இருக்கு. இந்த டிராயிங் மட்டும் நான் வரைஞ்சா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். ஆனா எப்படி வரையணும்னு சொல்லி கொடுக்க ஆண்டி இல்லையே. ஆண்டி எப்ப வருவாங்க டாடி? அவங்க எங்க போயிருக்காங்க?
தெரிலடா, அவங்க ஆசிரமத்திலே இருந்திருந்திருக்கலாம். ஆண்டி எங்கே கூட்டு வந்து இப்போ பாரு, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
அவங்க எப்ப வருவாங்க?
இருடா செல்லம், நான் வரேன், இங்கே இரு.
ம் ம்.
மாதவியுடைய அப்பா அம்மா படத்தை பார்த்துட்டு பத்மினி எதுக்கு மாதவியை பார்க்க போகணும்? அவங்கள கடத்த பார்த்தாங்களே, அவங்க யார்? ஏற்கனவே பத்மினியை கடத்த பார்த்தாங்களே, அதே ஆளுங்க தான் இப்போது கடத்தியிருப்பாங்களோ? அப்போது மாதவிக்கும் அந்த ஆளுங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
குறிச்ச தேதியில உங்களுக்கு கல்யாணம் நடக்க போறதா எல்லாரும் பெருசா கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கல்ல, அது எல்லாமே வெறும் கனவாதான் போக போகுது. இனி இந்த கல்யாணம் நடக்காது. இந்த மாதவி நடக்க விட மாட்டா.
தேவி என் கழுத்துல தாலி கட்ட போறத நீயும் பார்க்க தான் போற.
அது நடக்காது.
நடக்கும்.
சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
சொல்லு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
விழுப்பம்
மாமா,
சொல்லு.
தரலாம்,
ஆ,
டிஃபன் சாப்பிட வாங்க.
ஒழுக்கம்
இதை வரேம்மா.
ஒழுக்கம் உயிரினும்
உயிரினும் ஓம்பப்படும்.
ஏங்க சாப்பிட வாங்க.
ஓம்பப்படும்.
அம்மு, போய் அத்தைய கூட்டிட்டு வா.
ம்.
பாத்துமா.
அத்தை அத்தை வாங்க அத்தை, சாப்பிடலாம் வாங்க அத்தை.
ம்
வாங்க.
ம்
வாமா, உட்கார். ஒரு இட்லி போதுமா? ஆ போதும் போதும்.
இந்தாங்க மாப்ள.
போதும்.
ஆ
இந்தா.
ம், சரி சரி.
பவி,
ம், என்னப்பா?
மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே நீ சந்தோஷமா இல்லம்மா. அங்க எல்லாரும் நம்மள நல்லபடியா தானமா உபசரிச்சாங்க. அப்புறம் ஏமா ஒரு மாதிரியா இருக்க? என்ன யோசனை?
இனி இந்த கல்யாணம் நடக்காது. இந்த மாதவி நடக்க விட மாட்டா.
அப்புறம் ஏமா ஒரு மாதிரியா இருக்க? என்ன யோசனை?
இனி இந்த கல்யாணம் நடக்காது. இந்த மாதவி நடக்க விட மாட்டா.
ஏமா ஏதோ சொல்ல வந்த அதுக்குள்ள அமைதியாயிட்ட?
ஒன்னும் இல்லப்பா.
என்ன பவி, அந்த மாதவிய நினைச்சு பயப்படுறியா? எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தப்பான பொண்ணா தெரியல. நம்ம எல்லார்கிட்டயும் எவ்வளவு க்ளோஸா பழகுனா.
ஆமாம்மா, அவ முன்னாடி எப்படியோ இப்போ நல்ல விதமா தானே தெரியுறா. உன்னை கூட தனியா கூட்டிட்டு போய் உனக்கு தரப்போற பரிசெல்லாம் கூட காட்டலான்னு சொன்ன இல்லையா?
நான் உனக்கு கொடுக்க போற கிஃப்ட் இதுதான். இனி இந்த கல்யாணம் நடக்காது.
பவி, நம்ம பிறந்த வீட்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா புகுந்த வீட்ல அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க.
நாம தான் அங்க எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு வாழணும்.
தொபாரா சொக்கா யார் சொல்றா பாரா?
இவன் ஒருத்தன் நேரம் கேட்ட நேரத்தில் காமெடி பண்ணிக்கிட்டு.
போதும், நிறுத்துங்க. நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் நீங்க இந்த மாதிரி சிரிக்கிறீங்க? நான் உங்ககிட்ட எல்லாம் அனுசரிச்சு போகலையா? இவர் வாங்கின சம்பளத்துல நான் கட்டுக்கோப்பா குடும்பத்தை நடத்தலையா? உங்க எல்லாருக்கும் வேண்டியத நான் செஞ்சு தரலையா? நான் இங்க வரும்போது என்னென்னமோ கற்பனையில வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் கற்பனையில மட்டும்தான் மிதக்கணும்னு. நிஜத்துல ஒண்ணும் நடக்க போறதில்லன்னு இப்பதான் புரிஞ்சுது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? கிடைச்ச வாழ்க்கையில தானே சந்தோஷமா வாழ முடியும். நான் இங்க வாழல, அதே போலதான் பவித்ராவுக்கும் நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது தப்பா?
அது இல்லம்மா, கிமு கிபி மாதிரி பவி தேவ் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த சுபா எப்படி, இப்ப இருக்கிற சுபா எப்படி, இதைத்தான் அறிவு மென்ஷன் பண்ண வந்திருக்கான் இல்லையாடா அறிவு?
ஆமாம்ப்பா.
ஆ
இல்லை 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 இல்லைப்பா இல்லை. ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா இல்லைப்பா.
அப்பா சூப்பர், நல்லா அசடு வழியறீங்க.
அப்படியா? ம்
என் ஸ்கூல் பக்கம் வந்துடாதீங்க, என் மானம் போயிடும்.
ஐயோ.
ஆ.
ம்.
அம்மா, எவ்ளோ நேரமா ரெடி ஆயிட்டு இருக்க?
ஆ
சீக்கிரமா வா.
வந்துட்டேன்டி, வந்துட்டேன். என்னடி இன்னும் உங்க அண்ணனை காணோம்? நேரம் போயிட்டே இருக்குல்ல, மாப்பிள்ளை எங்கேயாவது வெளியில கிளம்பி போயிட்டா என்ன பண்றது?
அம்மா, எப்படினாலும் அண்ணன் வந்துதான் நீ போக முடியும். டென்ஷன் ஆகாதம்மா.
ம்,
இதோ அண்ணன் வந்துடுச்சே.
என்னம்மா எங்கே கிளம்பிட்டீங்க?
சம்மந்தி அம்மா வீட்டுக்கு தான்.
எதுக்கு?
வேற எதுக்கு? மாப்பிள்ளைக்கு கவிதாவை கட்டி கொடுக்கற விஷயமா சம்பந்தம் பேசதான்.
பத்மினியவே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. மாமா அந்த டென்ஷன்ல இருப்பாரு. இந்த நேரத்துல சம்பந்தம் பேச போறேன்னு சொல்றீங்க. மறுபடியும் அவர் திட்டி அவமானப்பட்டு வரணும்னு பாக்குறீங்களா?
டேய், ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்புறப்பதான் ஏதாவது அபசகனமா சொல்லுவியா?
மாப்பிள்ள கிட்ட பேசிட்டோம், நீங்க வாங்கன்னு சம்மந்தி அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ரெடியாயி நிக்கிறேன்டா. நீ வந்ததும் உன்னையும் கூட்டிட்டு கிளம்பலான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். வா போலாம்.
ஐயோ அம்மா, நான் வேணான்னு தடங்கல் சொல்லல. முதல்ல மாமா ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரு. அங்க இருக்க சூழ்நிலைக்கு மாமா கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாருமா. எனக்கு என்னமோ உங்க சம்மந்தி அம்மாவும் இந்திராவும் சேர்ந்து ஏதோ சதி திட்டம் தீட்டுறாங்கன்னு சந்தேகமா இருக்கு.
ஏண்டா, மனுஷங்க காலம் பூராவும் ஒரே மாதிரியாவா இருப்பாங்க? இந்திரா புருஷனை விட்டுட்டு அம்மா வீடே கதின்னு இருக்கா. சம்மந்தி அம்மாவுக்கு குழந்தைய பாத்துக்க முடியல. நிஷாவுக்காகத்தான் அந்த அம்மா தான் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. மாப்பிளையும் குழந்தைய பாத்துக்க ஆள் இல்லாம அல்லாடுறாரு. அதனால அவங்க கேக்கவும் சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லியிருப்பாருடா.
ஆக உன் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளா போல, ஆயா வேலை பார்க்கத்தான் போறா.
ஏன் நம்ம அக்கா பொண்ணுக்கு அம்மாவா இருக்க போறோன்னு கூட சொல்லலாம்ல?
அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு கேட்டு நம்ம வீட்டுக்குள்ள வரணும்.
டேய், நமக்குள்ள என்னடா சம்பிரதாயம்? பொண்ண கூட்டிக்கிட்டு சம்பந்தம் பேச போக கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இல்லனா இவள கூட்டிட்டு நான் போயிருக்க மாட்டேனா? உங்க அப்பா இருந்திருந்தா உன்கிட்ட ஏன்டா நான் கேக்குறேன்? இப்ப நீ வரப்போறியா இல்லையா? உன்னால முடியாதுன்னா சொல்லிடு, பக்கத்து வீட்டு அக்காவை கூட்டிட்டு போறேன்.
எனக்கு என்னவோ சரியா படலை. போயே திருவேன்னு ஒத்த காலில் நிற்கிறீங்க. நான் சொல்ல என்ன இருக்கு? நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா உன்னால தான் கெட்டுருச்சுன்னு சொல்லுவீங்க. அதனால நான் வர்றேன். சரி, நான் போய் ஆட்டோ கூட்டு வரேன்.
Good morning.
Good morning. பாட்டி எங்க?
வருவாங்க, நீங்க வாங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன். என்ன தேவ், இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா?
ம், சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயா தேவையா?
அமாவாசை கொஞ்சம் தண்ணி விடு,
ஆ சரிங்க.
போதும்.
போதும், ஐயாவுக்கு பரிமாறு.
தேவ்,
ம் என்ன மாதவி?
என் மேல ஒன்னும் கோவம் இல்லையே?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாரி தேவ், நான் உங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டேன். நீங்க அன்னைக்கு அந்த அளவுக்கு நீயா நானான டைம் ஃபிக்ஸ் பண்ணதுனால தான் வேற வழி இல்லாம பாய்சன் சாப்பிட்டு உயிரை போக்கிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டேன். எனக்குன்னு உறவுகள் இருந்திருந்தா உங்களுக்கோ பாட்டிக்கோ சிரமம் தர மாதிரி நான் இருந்திருக்கவே மாட்டேன். மறுபடியும் ஒரு அனாதையா சுத்தி திரியறதை விட செத்துலான்னு ஒரு முடிவுக்கே வந்துட்டேன் தேவ். தேவ், பாட்டி வீட்டை கண்டுபிடிச்சு இங்க வந்ததும் என்னோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை தெரியுமா? இனிமே நம்ம அனாதை இல்ல, உறவுன்னு சொல்லிக்க பாட்டியும் மாமா பையனும் இருக்காங்கன்னு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? ஒரு ஸ்டேஜில் உங்க மேல எனக்கு பிரியம் கூட வந்தது. ஆனா உங்க மனசுல பவி இருக்கான்னு தெரிஞ்சதும் நான் என் ஆசைய தூக்கி எறிஞ்சிட்டேன். இனிமே எனக்கு என்ன, உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். நீங்க பவி கூட நல்லபடியா சந்தோஷமா வாழ்றத பார்த்து நான் சந்தோஷப்படணும். அப்புறம் எனக்குன்னு ஆபீஸ்ல வேலை கொடுத்துருக்கீங்க, பாட்டி இருக்காங்க, ஒரு பேயிங் கெஸ்டா கூட எனக்கு நீங்க ஒரு இடம் கொடுத்தா போதும், பாட்டி மடியில தலை சாச்சிக்குவேன்.
என்னடி, நீ எதுக்காக இந்த வீட்ல பேயிங் கெஸ்டா இருக்கணும்? நீ என் பேத்தி. நீ இங்க இருக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உனக்கு நல்ல வரனா பார்த்து சீரும் சிறப்புமா நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். இந்த வீட்டு பொண்ணா நீயும் சந்தோஷமா வாழ்றத நாங்க பார்க்க தாண்டி போறோம். தேவையில்லாம நீ உன் மனசை போட்டு குழப்பிக்காத. ம்?
பாட்டி, பாட்டி, கல்யாண தேதி நெருங்கிட்டே இருக்கு, எவ்வளவோ வேலைங்களும் இருக்கு. அப்புறம் கல்யாண வேலையெல்லாம் நான் தான் பார்ப்பேன். நகைங்க எடுக்க, புடவை எடுக்க, பர்ச்சேஸ்க்கு போகும்போது நானும் உங்க கூட வருவேன். தேவுக்கும் பவிக்கும் நான் தான் செலக்ட் பண்ணுவேன். என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்னடி, நீ தாராளமா வரலாம். மாமன் பையனுக்கு கல்யாணம்னா நீ தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யணும்.
Thanks பாட்டி. பாட்டி, உங்க பேரன்கிட்ட என்னுடைய ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன?
இன்னும் நான் எதுக்கு இவரை தேவ் தேவ்னு பேரை சொல்லி கூப்பிடணும்? இவரை நான் மாமானே கூப்பிடுறேனே.
என் தங்கம் தேவ மாமான்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குடா. இவன் உனக்கு மாமா மாதிரி தானே ஆகணும், நீ தாராளமா கூப்பிடு. என்ன தேவ்?
ம்.
மாமா, ஏன் மாமா சிரிக்கிறீங்க? சாப்பிடுங்க மாமா.
ம்.